விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா thanjavur மாவட்டம், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய Orathanadu வட்டம் தெற்கு நத்தத்தில் இருக்கிறோம். இங்கே யாரை பார்க்க வந்திருக்கோம்னா ஐயா Karunanithi அவர்களை பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சத்யம் அக்ரோ கிளினிக்கினுடைய உரங்களை பயன்படுத்தி நெல் அறுவடை செஞ்சு ஒரு நல்ல மகசூல் எடுத்திருக்கிறாங்க. இப்போ அடுத்த விளைச்சலுக்கு வந்து தயாராகிட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லாயிருக்கோம்.
போன விளைச்சல்ல ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ உங்களை பற்றின ஒரு அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட கொடுங்க.
என் பேர் வந்து Karunanithi. நான் வந்து Eachankottai யில் இருக்கேன். 3-4 போகமாக அந்த மருந்து வாங்கி போட்டுட்ருக்கேன். நல்லா தூர் கட்டுது, விளைச்சல் நல்லாயிருக்கு. என்னை பார்த்து இன்னும் 10 பேர் இப்போ வாங்கி போட்டிருக்காங்க, அவங்களுக்கும் நல்லாயிருக்கு.
நீங்கள் இதுக்கு முன்னாடி விvasaayam பண்ணீங்க இல்லையா, அறுவடைலாம் நல்லா இருந்துச்சுன்னு மக்கள்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க,
ஆமாம், சொல்லியிருக்காங்க. இப்போ என்னை பார்த்து 4 பேர் வாங்கி போட்டிருக்காங்க.
வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ என்ன பருவத்தில் நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து குருவை ADT 59 போட்டிருக்கேன்.
ADT 59.
மொதல் போட்டமும் 59 தான் போட்டேன். அதே நெல் தான் இப்போயும் போட்டிருக்கேன்.
ஏன் இதில் நிறைய IR8 IR16 பொன்னிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஏன்
இது வந்து ஈல்டு நல்லா வருது.
எது இந்த இப்போ போட்டிருக்கிறதா 59.
59. ஆமாம், அதனால் மருதாலையும் இதே போட்டிருக்கேன்.
ஆ ம்
இப்போ வந்து மறுபடியும் நடவுக்கு ஆள் வரப்பட்டிகிட்டு இருக்கு.
ஆ
இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நட்டுருவேன். அடுத்த வாரம் நட்டுருவேன்.
அடுத்த வாரம் நட்டுருவீங்க. உங்களுக்கு கூலியெல்லாம் போக செலவெல்லாம் போக லாபம்லாம் கிடைக்குதா?
கிடைக்குது.
பெரும்பான்மையாக எவ்வளோ வரும்?
உரம் ஏக்கருக்கு 20 ரூபா 25 ரூபா ஆகும் எல்லா செலவும்.
எல்லா செலவும்
ஆமாம், ஏக்கருக்கு 50 6000 மட்டும் வருது.
ஆரம்பிட்ட போகுது. இந்த ஏன் நெல்லை மட்டுமே பண்ணணும்னு தோணுது? வேறு ஏதாவது பயிர் போடலாம்ல?
வேறு பயிர் போட்டால் சரியாக வரல.
வரல. ஏன் அப்படி?
நெல் போட்டால் தன்மை அப்படி இருக்குது.
இந்த மண்ணோட தன்மை அப்படி தானுங்களா?
கடலை கொஞ்சம் போட்டு பார்த்தேன், அது சரியாக வரல.
எப்படி இருக்கீங்க? ம் ஆ
அதனால் கடலையை நிப்பாட்டு நடவு தான் 3 போகும்.
நடவு தான் 3 போகமும் போட்டிருக்கீங்க.
ஆமாம். ம்.
நெல் போடுறீங்க இல்லையா, இந்த நெல் வந்து பால் வைக்கிறது எப்போ வைக்கும்?
ஆமாம்,
இந்த குருவ பருவத்தில் போகிற நெல், அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல?
அது வந்து 80 நாளில் கருது வரும்.
80 நாளில்.
ஆமாம், 80 நாளில் வரும்.
ம்
அப்போ யூரியா பொட்டாசு 2 கொடுக்கணும்.
ம்
அடுத்து 100 120 நாளில் அறுவடைக்கு வந்துடும்.
120 நாள் அறுவடைக்கு வந்துடும். இப்போ இந்த முப்போக விளைச்சல்னு சொல்கிறாங்கல்ல, இந்த முப்போக விளைச்சல்லாம் என்னங்கய்யா?
ஆமாம். ம். முப்போம்னா 3 போகம் நடுறது தான்
3 போகமும் வெறும் நெல்லை மட்டுமே நடுறது.
நடுறது.
ஏன்னா இதுவே நிறைய பேருக்கு இன்னும் தெரியலை, அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
ஆமாம். அதான்
இப்போ நெல் போடுறீங்க அப்படின்னா அந்த நெல்லுலாம் முக்கியமாக இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த நெல் விவசாயமே அழிஞ்சு போகும் அப்படின்னா என்ன பிரச்சனை இருக்குது?
பூச்சி மருந்து ஒழுங்காக அடிக்கணும் நல்லபடியாக.
சரி.
பூச்சி அடிக்கிறது கரெக்டாக அடித்தோம்னா பயிர் ஒன்றும் பண்ணாது.
ம் என்னென்ன பூச்சிகள்லாம் அதிகமாக வருதுங்கய்யா?
குருத்து பூச்சி வரும், இலை சுருட்டு புழு வரும், இந்த மாதிரி புகையாக வரும்.
குருத்து பூச்சி. ம் புகையாக வரும்.
ம்.
இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம இந்த மூடாக்கு இதெல்லாம் போட்டு பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்துவாங்களே, அதெல்லாம் பண்ணுறது இல்லையா?
அது பண்ணுறது இல்லை, சும்மா பூச்சி மருந்து தான் அடிக்கிறது.
வெறும் பூச்சி மருந்து மட்டுமே அடிச்சுக்கிங்க.
2 தடவை 3 தடவை தான் அடிக்கணும்.
2 தடவை 3 தடவை தான் அடிக்கணும். இல்லை என்ன உரம்?
நட்டு 15 நாளில் ஒரு தடவை அடிக்கணும்.
ம்
அப்புறம் இடையில ஒரு தடவை அடிக்கணும்.
ஆ
கருது வர்ற கட்டத்தில் கதிரம் பூச்சி இது வரும், அது ஒரு மருந்து அடிக்கணும்.
ம். சரி, பயிர் நல்லா விளையிறதுக்கு நம்ம உரம் என்ன கொடுக்குறீங்க? போன அறுவடையில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணதுக்கும் நம்ம உரம் வந்து கொடுத்ததுக்கும் ஒரு மாற்றம் இருக்கும்ல?
மாற்றம் இருக்குது.
எப்படி இதுக்கு முன்னாடி எவ்வளோ உரம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, நம்ம உரம் கொடுக்குறப்ப இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
அதுக்கு முந்தி 10 மூட்டை 11 மூட்டை வரும் மாவுக்கு.
10 மூட்டை. ஆ,
இப்போ 14 15 வருது.
14 15 வருது. இப்போ நம்ம உரம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
உங்கள் வாரம் ஏக்கருக்கு ஒரு மூட்டை கொடுக்குறேன்.
சத்தியம் உரம் வந்து ஏக்கருக்கு 1.5 கொடுக்குறீங்க.
ஒரு மூட்டை அரை மூட்டை தான் அது சொன்னது.
ஒரு மூட்டை. ஆ
ஒரு மூட்டை போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாப்புல.
ம்.
அப்புறம் இப்போ போன தடவையெல்லாம் ஒரு மூட்டை தான்.
விளைச்சலாம் நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு,
நீங்கள் மாற்று உரம் கொடுக்கறதுக்கும் நம்ம உரம் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும்ல?
தெரியுது. தூர் கட்டுது, நல்லா விளையுது, நெல் நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
ஆ ஆ. நெல் நல்லா பளிச்சுன்னு பார்க்கறதுக்கு இருக்குதுங்களா?
பவுன் மாதிரி இருக்குது.
பவுன் மாதிரி இருக்குங்களா? ஐயா வந்து சிங்கப்பூரில் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த சிங்கப்பூரில் இருந்துட்டு இப்போ இங்கே வந்து இந்த விவசாயம் பண்ணும் பொழுது அதோட தன்மை இன்னும் மாறலை. அந்த பச்சை பசேன்னு இருக்கிறன்றது கூட வந்துட்டு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை பவுனு அப்படின்னு சொல்லி அதை பேசுகிற அந்த சந்தோஷம் வந்து விவசாயிகளை தவிர வேற யாருக்கிட்டையும் நம்ம அதை கேட்கவே முடியாது. ஏன்னா பலா மரத்துக்கு அடியில் இப்படி ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய அரும்பெரும் விவசாயின்றப்ப ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம் ஆமாம்
ஐயா இப்போ நெல்லெல்லாம் போடுறீங்கல்ல, இப்போ நெல்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சோளம் போட்டுருக்கீங்க, ஒரு பக்கம் இதெல்லாம் போட்டீங்க, பாதி வரல அப்படின்னீங்க.
ஆமாம்.
மற்ற தோட்டத்துக்கும் நம்ம தோட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
வித்தியாசம் நல்லா பச்சை பச்சேர்னு நல்லா தூர் கட்டி அருமையாக இருக்குது.
ஆ.
அதனால தான் இப்போ என்னை பார்த்துட்டு எல்லோரும் வாங்கி போட்டிருக்காங்க பாதி பேர்.
ஓ, நம்மளை பார்த்துட்டு வாங்கி போட்டுட்டு இருக்காங்க.
Karunanithi போட்ட மருந்து நல்ல மருந்து, அதனால் நல்லா தூர் கட்டியிருக்கு, நல்லா வருது அப்படின்னு சொல்லி இப்போ வாங்கி போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லி வாங்கி போடுறாங்க.
இப்போயும் கொண்டாட சொல்லியிருக்காங்க.
கொண்டாட சொல்லியிருக்காங்க நம்ம மக்களை.
மற்ற உரத்துக்கு இது அருமையாக இருக்குது.
ம்
அதனால் எல்லாம் வாங்கி விரும்பி போடுறாங்க. இப்போ இந்த போகிறதும் போட தான் போகிறேன். கொண்டாடுற நாளைக்கு கொண்டு வரேன்னு இருக்காப்புல.
ம். இந்த விளைச்சல்லையும் கண்டிப்பாக போன மகசூலோட இந்த வட்டம் நல்ல மகசூல் உங்களுக்கு கிடைக்கும்.
வர வர குருவைக்கு எப்பயுமே நல்லா விளையும்.
ஆ.
ம்
அதே மாதிரி இந்த விளைச்சலில் வந்து நம்ம உரங்களை வந்து கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துங்க, கட்டாயம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் கிடைக்கும். ம்.
தனக்கே உரித்தான பாணிகளை வந்து ஐயா Karunanithi அவர்கள் வந்து தன்னுடைய விஷயங்களை வந்து தன்னுடைய எளிமையாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கை மட்டும்தான் மிக அழகாக இருக்கும். அதில் இந்த விவசாயத்தை வந்து நம்ம வந்து ரெண்டு கண்களாக மட்டும் இல்லை, நம்ம உயிராகவும் எடுத்துக்கிறணும். அதுக்கு நம்ம என்னதான் கெமிக்கலை வந்து அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட நம்ம நினைக்கிற விளைச்சல் கிடைச்சாலும் மண்ணுடைய தன்மை வந்து அழிஞ்சு போகும். எதிர்கால சந்ததிகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சத்தான உணவுகளை எடுத்துக்காம ஃபுல்லாக வந்து நோய் சார்ந்த உணவுகளை தான் எடுத்துப்பாங்க. கொஞ்சமாவது விட்டு வைப்போம். இயற்கைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை இயற்கை நமக்கு கொடுக்கறதுக்கு, நம்முடைய அடுத்த தலைமுறை கொடுக்கறதுக்கு இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். தொடர்ந்து எங்களோடு பயணிங்கள். இயற்கை சார்ந்த விவசாயிகளிடமும் அடுத்தடுத்தாக நம்ம சந்தித்து நிறைய களம் கண்டு விவசாயத்தின் மீதான ஆர்வத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவோம். நன்றி, வணக்கம்.